இதில் அமித்ஷா நேற்று ஒன்று பேசியிருக்கிறார் ராணிப்பேட்டையில். என்னன்னா, நீ எல்லாரும் வந்து இந்திய திணிக்கிறோம் இந்திய திணிக்கிறாங்கிறாங்க, மருத்துவம் பொறியியலில் வந்து தமிழ் வழி கல்வி கொண்டு வரட்டும், நானும் ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரு. அவர் யார்கிட்ட சொன்னாருன்னு தெரியல. ஏன்னா வந்து Bjp காரங்களுக்கு சந்தான பாரதிக்கும் அமித்ஷாவுக்கும் வித்தியாசம் தெரியாது. ராணிப்பேட்டையில் இருக்கிற Bjp காரங்க சந்தான பாரதி போஸ்ட் போட்டு போட்டாவை போட்டு தான் போஸ்டே விட்டுருக்காங்க. அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு போய் பார்த்தா முழுக்க சந்தான பாரதி போட்டாவா இருக்குது. அதனால வந்து சந்தா அமித்ஷா வந்து அவங்க சந்தான பாரதியை வந்து அமித்ஷா நினைச்சு குழம்புன மாதிரி தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் நினைச்சு அவர் வேற யார்ட்டையாவது பேசிட்டு இருந்தாரா என்னங்கிறது தெரியல. தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பத்திலேயே தமிழ் வழி பொறியியல் கல்வி என்பது நடைமுறைக்கு வந்துவிட்டது. கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே தமிழ் வழி பொறியியல் கல்விங்கிறது அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட பல கல்வி நிறுவனங்கள்ல வந்து தமிழ் வழி பொறியியல் கல்வி இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ் வழி பொறியியல் கல்வியில் படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடும் உண்டு. இந்த தகவலே அவருக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பொறியியல் கல்வியை கொண்டு வாங்கன்னு சொல்லி, அதாவது நம்ம மொழியை ஊக்குவிக்கிறாராம் அமித்ஷா வந்து நமக்கு வந்து தமிழ் கல்வியை வந்து ஊக்குவிக்கிறாராம். மருத்துவத்திற்கான தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறதுக்கு மா சுப்பிரமணியன் வந்து அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து அதற்கான பாட புத்தகங்கள்லாம் வந்து தயாராகி வருகின்றன. மருத்துவத்தில் வந்து பொதுவாக தொழில்நுட்பங்களை பொறுத்த வரைக்கும் வந்து டக்குன்னு நம்ம வந்து ஒரு பாடப்புத்தகத்தை உருவாக்கி விட முடியாது. அதற்கான கலைச்சொற்கள்லாம் வந்து ரொம்ப தேவை. இவங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. அந்த என்னது ஒபிடிட்டின்னு சொல்லி சர்தார் வல்லபாய் பட்டேல போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, வந்து அந்த மாதிரி வந்து எதையாவது ஒன்று எழுதிவிட்டு போயிடுவாங்க.
ஆமா. Quick unity.
ஆனால் ஒரு ஒரு நேர்த்தியான கலைச்சொற்கள் வந்து உருவாக்கப்பட வேண்டியது அவசியம். மருத்துவமாக இருந்தாலும் சரி, பொறியியலாக இருந்தாலும் சரிங்கிறதுக்காக அதற்கான பாடப்புத்தகங்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கணும். அது தயாரானால் தமிழ் வழியிலும் கூட மருத்துவம் படிக்கலாம். இவன் அதாவது ஏன் இந்திய திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் உடனே தமிழ் மேலே உங்களுக்கு பாசம் அப்படி பொங்கி வந்து அவர் வந்து வந்து தமிழ்நாடு தமிழர்களே குற்றம் சுமத்தக்கூடிய தொனியில் அமித்ஷா பேசுகிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒன்று அப்படின்னு சொல்ல முடியும்.